Exercise 2.8ல first sum, if omega is not equal to 1 is a cube root of unity, show that அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிரஷன் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? இங்க ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன கொடுத்திருக்காங்க? Omega not equal to 1. அது என்னவா? Is a cube root of unity அப்படின்னா என்னது இப்படி அர்த்தம். ஓகேவா? அப்ப omega cube is equal to 1. நம்மளுக்கு இன்னொரு ஒரு ஐடென்டிட்டி தெரியும். 1 plus omega plus omega square is equal to என்னது? 0 அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டி தெரியும். அடுத்தது omega cube is equal to 1. இதெல்லாம் வச்சுதான் நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த எக்ஸ்பிரஷனை சால்வ் பண்ண போறோம். ஓகேயா? இப்ப நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடை எடுத்துக்கலாம். ஓகே, என்ன இருக்கு? A plus B omega plus C omega square by B plus C omega plus A omega square plus A plus B omega plus C omega square by C plus A omega plus B omega square. Okay, இங்க அவங்க கிவன் என்ன கொடுத்திருக்காங்க? Omega cube is equal to 1. இது நம்மளுக்கு ஒரு ஹிண்ட் மாதிரி, இதை எங்கேயாவது நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். எந்த இடத்துல நான் ஒமேகா கியூபால நான் மல்டிப்ளை பண்ணிக்கிட்டாலும் எனக்கு என்னதான் ஆக போகுது? எனக்கு ஆன்சர் 1, அதனோட வேல்யூ மாற போறது இல்ல. அப்ப நான் இதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது சிம்பிளிபிகேஷனுக்காக ஈஸிக்காக நான் என்ன செய்ய போறேன்? ஒமேகா கியூபுங்கிறத இந்த இடத்துல எங்கேயாவது யூஸ் பண்ணிக்க போறேன். ஓகேவா? இப்ப இவ்வளவு பெரிய எக்ஸ்பிரஷனை நம்ம கம்ப்ரைஸ் பண்ணி -1 கொண்டு வரணும்னா இதெல்லாம் ஏதாவது கேன்சல் பண்ற மாதிரி ஆகணும் இல்லையா? அதனால நான் என்ன செஞ்சுக்க போறேன்? இந்த ஏ கூட நான் அந்த ஒமேகா கியூபை மல்டிப்ளை பண்ணிக்க போறேன். அப்புறம் என்ன அர்த்தம்? A into omega cube. Omega கியூபோட value என்ன? 1. அப்ப ஏ இன்டூ 1ங்கும் போது அதனோட வேல்யூ மாறல. அதனால நான் என்ன செஞ்சுக்கிறேன்? இங்க ஒமேகா கியூபால மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஏ ஒமேகா கியூப், மத்த டேர்ம்ஸ் எல்லாம் அப்படியே எழுதிக்கோங்க. C omega square divided by கீழே உள்ள டேர்ம்ஸ் அப்படியே எழுதிக்கோங்க. B plus C omega plus A omega square. அதே மாதிரி இந்த டேர்மையும் நான் என்ன செஞ்சுக்கணும்? ரெடியூஸ் பண்ணிக்கணும். அதுக்கு நான் என்ன செய்ய போறேன்? டினாமினேட்டர் எடுத்துக்க போறேன். இங்க நான் ஒமேகா கியூப்னும் இந்த சியோட மல்டிப்ளை பண்ணிக்க போறேன். இங்க ஏவோட நான் மல்டிப்ளை பண்ணல, ஏன்னா இதுல ஏதாவது நம்ம காமனா எடுக்கும் போது இந்த ரெண்டு டேர்ம்ஸ் ஈக்குவலா வராது. இந்த இடத்துல அதே மாதிரி ஒமேகா கியூப் நியூமரேட்டர்ல மல்டிப்ளை பண்ணும்போது, இப்ப நான் அடுத்தது சொல்லும் போது உங்களுக்கு புரியும் பாருங்க. இங்க சி டினாமினேட்டரோட நான் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன் இந்த ஒமேகா கியூப். ஓகேவா? மேல உள்ள நியூமரேட்டர் அப்படியே தான் இருக்க போகுது. ஓகேவா? டினாமினேட்டர்ல இந்த சியோட மட்டும் நான் என்ன செஞ்சுக்க போறேன்? ஒமேகா கியூபை மல்டிப்ளை பண்ணிக்க போறேன். ஓகேவா? இப்ப பாருங்க, இதுல இருந்து ஒமேகாவை நான் காமனா எடுக்கிறேன். எல்லாத்துலயுமே ஒமேகா இருக்கு, அதனால அதுல ஒரு ஒமேகாவை நான் காமனா எடுத்துக்கிறேன். காமனா எடுத்தா என்ன ஆகும்? A omega square plus B plus C omega. எல்லாத்துல இருந்து ஒரு ஒரு ஒமேகா எடுத்துட்டேன். டிவைடட் பை டினாமினேட்டர் என்னவோ அப்படியே போட்டுக்க வேண்டியதான். C omega plus A omega square. அதே மாதிரி இங்க நியூமரேட்டரை அப்படியே வச்சுக்கோங்க. ஓகேவா? டிவைடட் பை இதுல எல்லாத்துலயும் ஒமேகா காமனா இருக்கு, அதனால நான் என்ன செஞ்சுக்கிறேன்? ஒமேகாவை எடுத்துறேன். அப்ப என்ன ஆகும்? C omega square plus A plus B omega. ஒன்னு ஒன்னுத்தையும் ஒரு ஒரு ஒமேகா எடுத்துட்டேன். ஓகேவா? இப்ப பாருங்க, டினாமினேட்டர் பாருங்க, B plus C omega plus A omega square. இது அதே டேர்ம் இங்க மேல நியூமரேட்டர்லயும் இருக்கா, அதனால நான் என்ன செஞ்சுக்கிறேன்? இதை கேன்சல் பண்ணிக்கிறேன்.
அதே மாதிரி பாருங்க, c omega square plus a plus b omega, மேல இதே டேர்ம் இருக்கு பாருங்க. அதனால இதை கேன்சல் பண்ணிக்கிறேன். இப்ப நான் ஏன் ஏவோட நான் ஒமேகா கியூப் மல்டிப்ளை பண்ணல தெரியுமா? ஏவோட ஒமேகா கியூப் மல்டிப்ளை பண்ணா கீழே உள்ள மேல காமனா ஒமேகா எடுக்கும்போது என்ன ஆகாது, மேலையும் கீழையும் சேமா ஒரே ஆன்சர் வராது, நம்ம கேன்சல் பண்ற மாதிரி. அதனால நான் என்ன செஞ்சுக்கிட்டேன், டினாமினேட்டர்ல அந்த ஒமேகா கியூபை மல்டிப்ளை பண்ணிக்கிட்டேன். ஓகேவா? இப்போ ஒமேகா இந்த டேர்ம்ஸ் எல்லாம் கேன்சல் ஆகி மீதி ரிமைனிங் நம்மளுக்கு என்ன இருக்கு, ஒமேகா பிளஸ் 1 பை ஒமேகான்னு இருக்கு. ஓகேவா? இங்க எல்லாம் அடிபட்டு போய் மீதி பேலன்ஸ் தான் நம்மள்ட்ட இருக்கு. ஓகேவா? இப்ப கீழே இங்க ஒன்னு இருக்குன்னு அர்த்தமா, எல்சிஎம் எடுத்துக்க வேண்டியதான். அப்ப என்ன ஆகும், omega square plus 1 divided by omega. இங்க நம்மளுக்கு என்ன தெரியும், 1 plus omega plus omega square is equal to 0. நம்ம அந்த ஐடென்டிட்டியை இந்த வேல்யூ நம்ம இங்க யூஸ் பண்ணிக்கலாம். இங்க என்ன இருக்கு, 1 பிளஸ் ஒமேகா ஸ்கொயர்னு இருக்கு. அப்ப இங்க 1 பிளஸ் ஒமேகா ஸ்கொயர் வச்சுட்டா மீதி என்ன இருக்க போகுது, இங்க ஒன்னையும் ஒமேகா ஸ்கொயரும் வச்சுக்கிட்டா இந்த ஒமேகா அந்தாண்ட போயிடும். அப்ப மைனஸ் ஒமேகான்னு இருக்கும் நம்மளுக்கு. அந்த வேல்யூ நான் என்ன செஞ்சுக்க போறேன், இங்க யூஸ் பண்ணிக்க போறேன். அப்ப இதை மைனஸ் ஒமேகான்னு எழுதிக்கலாம். டினாமினேட்டர்ல உள்ள ஒமேகா அப்படியே இருக்கு. ஓகேவா? ஒமேகா ஒமேகா கேன்சல் ஆகி என்ன இருக்க போகுது, மைனஸ் ஒன்னு இருக்க போகுது. நம்ம ரைட் ஹேண்ட் சைடு என்னது, -1. So which is equal to நம்ம ரைட் ஹேண்ட் சைடு. தேர்ஃபோர் இந்த கொஸ்டின் அப்படியே எடுத்து எழுதி என்ன செஞ்சுக்கலாம், இஸ் ப்ரூவ்டுன்னு எழுதிட வேண்டியதுதான். ஓகேவா? Omega square plus c plus a omega plus b omega square is equal to -1 is proved or shown எழுதிட வேண்டியது.